எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் அறிவோம் பகுதி மூணில் வந்து இன்றைக்கி வடக்கு மண்டலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வடக்கு மண்டலம்ங்கிறது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நகர்ப்புற ப்ளஸ் கிராமப்புற அரசியல் கலவை கொண்டது அது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலில் மிக முக்கியமான மண்டலமாக பேசப்படுறது வந்து வடக்கு மண்டலம் தான். அரசியல் சமன்பாடுகள், கட்சிகளின் பலம், மக்கள் எதிர்பார்ப்பு அனைத்தும் இங்கு தீர்மானிக்கும் சக்தியாக இருக்குது இங்கே. ஓகேவா? வடக்கு மண்டலம்னா பார்த்திங்கன்னா எந்தெந்த ஊர் வருது, எவ்வளோ தொகுதிகள், என்னென்ன தொகுதிகள் வருது, அது எல்லாமே விரிவாக பார்க்கலாம் இந்த தேர்தலில். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மண்டலம் இது. மேற்கு மண்டலம் பாருங்கள் அறுபத்தெட்டு, டெல்டா நாற்பது, வடக்கு மண்டலத்தில் மட்டும் எழுபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. அதனால் இது ஒரு மிக முக்கியமான தொகுதியாக இருக்கும். வடக்கு வடக்கு மண்டலத்தை யார் கைப்பற்றாங்களோ அவங்க தான் வந்து சிஎம் ரேஸில் முன்னாடி போயிட்டாங்கன்னே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு மண்டலமாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏடிஎம்கேவும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த ஏரியாலலாம். அதனால் இந்த டேரக்ட்டு என்னென்ன தொகுதிகள்னு பாருங்கள். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சின்னு சொல்லி இது எல்லா பகுதிகளும் இதில் அடங்கும். இங்கே பார்த்திங்கன்னா விவசாயம், தொழில்பேட்டை, அதிக மக்கள் க தொகை கொண்ட பகுதின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக இது இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது எல்லாமே இந்த வடக்கு மண்டலத்துக்கு கீழே வரும். வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர். சென்னையில் வந்து நகர்ப்புறம் போக மீதி இருக்கிற பகுதியெல்லாம் இதில் வரும். இங்கே பாருங்கள், இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அம்பத்தூர், ஆவடி, கும்மிடிப்பூண்டி, மாதவரம், மதுரவாயல், பொன்னேரி, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருவொற்றியூர், திருத்தணி, இதெல்லாம் வந்து இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கீழே வரும். இவ்வளோ தொகுதிகள் இருக்குது இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். அதுக்கப்புறம் பாருங்கள், இது செங்கல்பட்டில் செங்கல்பட்டு, செய்யூர், மதுராந்தகம், பல்லாவரம், சோழிங்கநல்லூர், தாம்பரம், அது மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து டிஎம்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியான்னு சொல்லலாம் இந்த ஏரியாவில். மீதி இருக்கிற ஏரியா ரூரல் ஏரியாலலாம் பார்த்திங்கன்னா பிஎம்கே, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி விசிகே, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், ஆலந்தூர், காஞ்சிபுரமில் ஆலந்தூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், உத்தரமேரூர், இதெல்லாம் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் கீழே வரும். இந்த ஏரியாவில் எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, டிஎம்கே, ஏடிஎம்கே இவெல்லாம் கணிசமான ஓட் பேங்க் இருக்கிற ஏரியா. இது பாருங்கள், ராணிப்பேட்டை, அரக்கோணம், ஆற்காடு, ராணிப்பேட்டை, சோழிங்கநல் சோழிங்கநல்லூர், ஆ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் கீழே வரும். ஓகேவா? இங்கேயும் பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அகெயின் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா இதெல்லாமே. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அணைக்கட்டு, குடியாத்தம், இது காட்பாடி, வெள்ளூர் தொ வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கீழே வரும்.
கீழ் வைத்தினான்குப்பம், வேலூர், இதெல்லாமே வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் கீழே வருது. இங்கே துரைமுருகன் அவர்கள் டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ஏரியாவில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், வாணியம்பாடி, இது திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கீழே வரும். இங்கே முஸ்லீம் ஓட் பேங்க் வந்து அதிகமாகவே இருக்கும் இந்த ஏரியாவில். அவங்க தான் வந்து மெஜாரிட்டியை வந்து டிசைட் பண்ணுவாங்க, யார் வந்து ஆட்சிக்கு வரணும், யார் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக வரணும்னு சொல்லி அவங்க தான் டிசைட் பண்ணுற ஃபேக்டராக இருப்பாங்க இந்த ஏரியாவில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், திருவண்ணாமலை, ஆரணி, செங்கம், செய்யாறு, கலசப்பாக்கம், கீழ்பொன்னாத்தூர், போலூர், திருவண்ணாமலை, வந்தவாசி, இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா ஏவா வேலு அவர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இந்த ஏரியா எல்லாமே. டிஎம்கே, ஏடிஎம்கேவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ஏரியாலலாம். புதுசாக டிவிகே வர்றதுனால எந்த மாதிரியான எஃபெக்டை கொடுப்பாங்கன்னு சொல்லி போக போக தான் தெரியும். நெக்ஸ்ட் பாருங்கள், செஞ்சி, மயிலம், திண்டிவனம், திருக்கோவிலூர், வானூர், விக்கிரவாண்டி, விழுப்புரம். இது விழுப்புரம் தொகுதி கீழே வரும். இங்கேயும் பார்த்திங்கன்னா விசிகே, பாட்டாளி மக்கள் கட்சி, டிஎம்கே, ஏடிஎம்கே, இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா இந்த ஏரியாவில். இந்த வடக்குனாவே பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இவங்க எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா. டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாமே காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், உளுந்தூர்பேட்டை, இதெல்லாமே வந்து டிஎம்டிகே விஜயகாந்த் அவர்கள் கட்சியும் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ஏரியாலலாம். அதே மாதிரி எகெயின் பாட்டாளி மக்கள் கட்சி, விசிகே, டிஎம்கே, ஏடிஎம்கே. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாநகரம். இது ஆய்வின் அடிப்படையில் வடக்கு மண்டலத்துக்கு கீழே தான் சேர்க்கப்படும். இதில் யார் இதாக இருப்பாங்கன்னு, ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நகர்ப்புற பகுதி, மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக இருக்கிற பகுதி. இங்கே வந்து டிஎம்கே தான் எப்போவுமே லீடிங்கில் இருப்பாங்க இந்த சென்னை நகரம் ஃபுல்லாக. இது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் நார்த்துன்னு சொல்லுவாங்க, எக்ஸ்டெண்டட் நார்த்துன்னு சொல்லுவாங்க. கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ஊத்துக்கோட்டை எல்லாம் இதில் வரும் திருவள்ளூரில். இது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எக்ஸ்டெண்டட் அர்பன் ஃப்ரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆலந்தூர், பல்லாவரம், பெருங்களத்தூர், இந்த மூணு வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இதெல்லாம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் இருக்குது. இது விழுப்புரம் கள்ளக்குறிச்சி எல்லை பகுதியில் இருக்குது. கல்வராயன் மலை, அரூர் எல்லை பகுதி, இதெல்லாம் வந்து இந்த ரெண்டு வந்து கல்வராயன் மலை தனி தொகுதி இங்கே. இதெல்லாம் எல்லை பகுதிகள். இது வடக்கு மண்டலம் கூடுதல் தொழிற்பகுதி தொகுதிகள்னு சொல்லுவாங்க. ஆம்பூர் தொழிற்பகுதி, ராணிப்பேட்டை தொழிற்பகுதி, சிப்காட், இதெல்லாமே தொழிற்பகுதி தான். காஞ்சிபுரம் புறநகர், செங்கல்பட்டு புறநகர், இதெல்லாமே. இந்த அரசியல் அறிவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்காரங்கள் எல்லாத்துக்குமே இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அறிவு எல்லாத்தையும் வளர்த்திக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதிர்கட்சிக்காரங்கிட்ட, ஆளுங்கட்சிக்காரங்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஈஸியாக போட்டி போட முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள். அரசியல் படுத்துவோம் அனைவரையும்.